தொகுதி மீட்பு மாநாட்டிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வாழும் பேரரசர் சமநீதி போராளியை வணங்கி, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் வாரிசுகளையும் வணங்கி, சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களை, இந்த மாநாட்டு திடலுக்கு இடத்தை கொடுத்த அண்ணன் KKSSR அண்ணாச்சி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சிறப்புமிக்க இந்த மாநாட்டிலே உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த வளையர்கள் பாராளுமன்றம் போக முடியவில்லை. சரித்திரத்திற்கு சொந்தக்காரர்கள் சட்டசபைக்கு போக முடியவில்லை. என்ன காரணம் என்றால் நம்ம அவருடைய ஓட்டை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை. அதுதான் இன்னைக்கு அக்கா உட்கார்ந்திருந்தாங்களா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளர். பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்னவென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியிலே சமூக நீதி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவர். தமிழர் தேசம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். அதே போல அக்கா அவர்கள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் பொருளாளர். நம்மளுடைய கட்சியிலே மாநில இளைஞரணி செயலாளர் தம்பி தேவேந்திரன் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர். என்னடா இவங்க எல்லாம் பார்க்கிறோம், இந்த தமிழ்நாட்டுல மூன்றே மூன்று சமுதாயம் ஒண்ணு சேர்ந்தா போதும், நம் முதல்வராக வந்து விடலாம், துணை முதல்வராக வந்து விடலாம். வடக்கே வன்னியர்களும் மத்திய முத்தரையர்களும் தெற்கே தேவேந்திரர்களும் ஒன்று சேர்ந்தால் போதும், நம்மளுடைய வாக்கை சரியாக பயன்படுத்தினால் போதும். இன்னைக்கு மதுரை மண்ணுடைய பாரம்பரியம், தென் மாவட்டத்தினுடைய பாரம்பரியமே நம்ம தான் சொல்றோம் பாரு. வீரத்துக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டையை உருவாக்கியவர்கள் இந்த வளையர்கள். எத்தனை பேத்துக்கு தெரியும்? அந்த மதுரை அழகரை ஆத்துல இறங்குனா அந்த வளையனுடைய தோல் தான் தேவை. நம்ம வளைய தூக்குனாதான் அந்த அழகரை ஆத்துல இறங்குவார். அதை விட பெருமை என்னன்னா, தென்னகத்துல பாரி வேட்டைக்கு சொந்தக்காரனே இந்த வளையம் தான். ஆனா அந்த பாரி வேட்டையை நடத்த முடியல. மிக விரைவிலே வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் KKS அவருடைய தலைமையிலே பாரி வேட்டைக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். பாரி வேட்டைக்கு அனுமதியை பெற்றுத் தருவோம் இந்த வளையர்கள். இதை நம்ம எடுத்துக்கணும்.
சார்ஜ் கம்மியாக இருக்கு இதுல.
இங்க இருக்கு பாருங்க சிவகாசி. சிவகாசியில வெடி வெடிக்கணும்னா அந்த வளைய சுத்தினாதான் அந்த வெடியா வெடிக்கும், இல்லைன்னா அது புசுவானமா போயிடும். வளைய பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரன். ஆனா நம்ம என்ன பண்றோம்? குடிச்சு குடிச்சு இந்த சாதிய வீணா போச்சு. நம்ம தாத்தெல்லாம் சாராயம் குடிச்சான், அப்ப கூட பரவாயில்ல, 10 புள்ள 12 புள்ளைய பெத்தாங்க. நம்ம அப்பெல்லாம் ஜானிசா குடு, எம்சி குடு, வேர்ல்டு மங்கு குடுன்னு சொல்லி வாங்கி குடிச்சான். அப்ப கூட 6 புள்ள 7 புள்ளைய பெத்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய அண்ணன் தம்பி என்ன நம்ம செய்யறான்? 80 ரூபா கோட்டை குடு, 90 ரூபா கோட்டை குடு, 100 ரூபா கோட்டை குடுன்னு 80 நாள்ல கை காலை இழுத்துக்கிட்டு 90 நாள்ல ஆண்மை போயிருச்சு, 100 நாள்ல ஆளே போயிட்டான்டா. இன்னைக்கு அந்த நிலையில தானே உருவாக்கி இருக்கோம். குடி குடியை கெடுக்கும், யார் குடியை கெடுத்தா இந்த வளையுடைய குடியை கெடுத்துருச்சு.
லைட்டு
குடிச்சிட்டு இந்த மட்டுக்கு எவனாவது வீட்டுக்குள்ள வந்தானா, இங்க உட்காந்து பாருங்க தாய்மார், நீங்களாம் யார் தெரியுமா? நீங்களா அந்த மகமாய், அந்த ஆத்தா நீங்க தான் விளக்க மத்திட்டு அடிச்சு விரட்டி விட்டு அந்த புள்ள நமக்கு தேவையில்லை. குடிகார புள்ள நமக்கு தேவையில்லை. குடிச்சு குடிச்சு வீணா அடிச்சுட்டான். அது நம்மால் பண்ணுவான் பாரு, மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்துவாங்க அதிமுக திமுக கிளை செயலாளர்.
ரெண்டு ரெண்டுங்க எவனு மட்டும் தட்டி விட்டுருன்னு பார்த்தீங்க இங்க போறவங்க.
ஏண்டா அதிமுக கொடியை தாங்கி பிடிச்ச, திமுக கொடியை தாங்கி பிடிச்ச உன்னுடைய கொடி உயர்ந்ததா? தமிழர் தேசம் கொடியை தாங்கி பிடி, உன்னுடைய கொடி உயரும். உன்னுடைய பிள்ளை எம்எல்ஏவாக, எம்பியாக, சேர்மனாக உருவாக்குவார் நம்மளுடைய தலைவர். நாங்க சாவறதுக்குள்ள உங்க எல்லாத்தையும் எம்எல்ஏ எம்பியா உருவாக்க போக முடியாது. எழுதி வச்சுக்க. எங்களுடைய உயிர், இந்த ரத்தம், இந்த சதை, இந்த சாதிக்காக எழுதப்பட்டது. நான் சொல்றேன், எந்த திமுக அதிமுக இது மாதிரி சொல்லுவானா?
அந்த பின்னாடி பார்த்து சாப்பிட
என்னுடைய சாதி, என்னுடைய ரத்தம், என்னுடைய நரம்பு இந்த வளையலுக்காக எழுதப்பட்டதை சொல்லுவானா? ஏனென்றால் நாங்கள் KKS உடைய வளர்ப்பு பணத்திற்காக மலத்தை தின்பவர்கள் அல்ல, இந்த சாதிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
கொஞ்சம் ஃபோக்கஸ் விட்டு போய் பார்த்தீங்களா?
தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
அவர் பேசும்போது நம்ம நகன்ட்டாருன்னா மைக்கு மைக்கு தான் ஃபோக்கஸ் ஆகுது, அவர் அவுட் ஆயிடுச்சு.
உண்மையை உணரணும், நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இருக்கார் பாரு, அவருடைய வயது 1346 முடிஞ்சிருச்சு.
அதனால பார்த்துக்கோங்க லைட்டாக. அதை அப்போ அவுட் ஆன அப்புறம் டக்குன்னு எடுக்கணும். இன்னும் பார்த்துட்டு
16 போரிலே வெற்றியை பற்றி சூடினார் என்றால் அது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மட்டும்தான். ஆனா இன்னைக்கு நம்மளால சட்டசபைக்கு போக முடியல, பார்லமெண்டத்துக்கு போக முடியல. என்ன காரணம் அப்படின்னா, விலை மதிக்க முடியாத வாக்கு ஒன்று இருக்கு, அதை நீ சரியா பயன்படுத்து. தலைவன் கே கே செல்வகுமார் அவர்கள் யாரை விரல் நீட்டுகிறாரோ அவரை நீ பஞ்சாயத்து தலைவராக, சேர்மனாக, எம்எல்ஏவாக, எம்பியாக நீ தான் உருவாக்கணும். அதை விட்டுட்டு எங்கிருந்து வந்தவனெல்லாம் ஆளை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கு? எவனாவது ஒருத்தன் குரல் கொடுக்குறானா? பாருங்க, பின்னாடி இருக்கிற படிச்சீங்களா? இதை பார்த்துருக்கீங்களா?
இதுல இருக்க பாருங்க வரைக்கும் போனவங்க பட்டியல் இனத்தார் 110 பேர் போயிருக்காங்க. பள்ளர் சமுதாயம், பழையர் சமுதாயம், சக்கிலியர் சமுதாயம் இவங்கெல்லாம் 110 பேர் போயிருக்காங்க. முக்குலத்தோர் 88 பேர் போயிருக்காங்க பாராளுமன்றத்துக்கு. நாயுடு, செட்டியார், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசுறவங்க கூட 83 பேர் போயிருக்காங்க. வன்னியர்கள் 77 பேர் போயிருக்காங்க. கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் 53 பேர் போயிருக்காங்க. முதலியார்லாம் மாவட்டத்துக்கே 10 பேர் தான் இருப்பாங்க, அவங்க கூட 50 பேர் போயிருக்காங்க. பிராமணர்கள் 22 பேர் போயிருக்காங்க. அப்படியே தலைவா திருப்பினா நம்மால் 3 பேர் தான் போயிருக்காங்க. வரலாற்றுக்கு சொந்தக்காரங்க நம்ம. நம்மளுடைய வாக்கெல்லாம் வாங்கிட்டு எத்தனை பேர் போயிருக்கோம்? 3 பேர் போயிருக்கோம். மிக விரைவிலே 30 பேர் பாராளுமன்றத்துக்கு போவோம், 70 பேர் சட்டசபைக்கு போவோம் என்று சொல்லி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தில் இருப்பது எனக்கு பெருமை, தமிழர் தேசத்தை வளர்ப்பது எனது கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த.